எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு தமிழவன் சிறுகதைகளில் காலமும் இடமும். காலமும் இடமும் மொழியால் கட்டமைக்கப்பட்டது. அந்த காலமும் இடமும் தமிழவன் சிறுகதைகளில் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும், இல்லை அது இணை செஞ்சிக்கும், இல்லை கொஞ்சம் இடைவெளி இருக்கும், இல்லை கொஞ்சம் குறுக்கு மறுக்கா அப்படியே பயணிச்சுட்டே இருக்கும். எல்லா சிறுகதைகள்லையும் இவருடைய சிறுகதைகளில் இந்த காலமும் இடமும் வந்து பயணிச்சுட்டே இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம், அந்த காலம் என்ன இடம் என்ன அந்த இதுக்கு நான் போகலை, அந்த கதைகளுக்குள்ளே நான் வரேன். ஒரு கதை இருக்கும், பழைய நாணயம் விற்பவன் என்ற ஒரு கதை இருக்கும். அந்த கதை வந்து டவுன் ஹாலுக்கு, ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறவன் டவுன் ஹாலுக்கு ஒரு தன்னுடைய குழந்தைக்காக சைக்கிள் வாங்கிறதுக்காக வருவான். அப்படி சைக்கிள் வாங்கிறதுக்காக வந்தவன் என்ன செய்வான்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழைய நாணயம் விற்பவன்கிட்டயே அந்த ஒரு நாள் பொழுதையும் கழிச்சிருவான். அந்த பொழுதை கழிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய நாணயங்களை பார்ப்பான். அங்கே வந்து விஜயநகர பேரரசு நாணயம் இருக்கும், சோழர் கால பேரரசு நாணயம் இருக்கும், அப்புறம் 3 தலை வச்ச நாணயம் இருக்கும், இப்படி பல வகையான நாணயங்கள் இருக்கும். அப்போது அந்த நாணயங்களில் அந்த காலத்தை குறிப்பிடுவது தான் வந்து நான் வந்து அந்த சிறுகதைக்குள்ள ஒரு காலம் அங்கே வந்து இடம் பெறுகிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். இடம் என்பது அந்த பழைய நாணயம் விற்கிற அந்த இடமாகட்டும், இல்லை அவன் டவுன் ஹாலுக்கு வருவதாக இருக்கட்டும். கடைசியை பார்த்தோன்னா அவன் வந்து அந்த வித்தியாசமாக இருக்கிற நாணயங்களை பார்க்கும்போது அந்த சைக்கிள் வாங்கிட்டு வந்த அந்த குமார் என்ற பாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேலே போட்டிருக்கிற டவல் விலகும், விலகும் போது பார்த்தா ஒரு கை இல்லாமல் இருக்கும். இப்படி வந்து ஒரு வித்தியாசமான, ஏன் இந்த கதை சொல்லுதுன்னா, ராஜா சொன்னது போல் ஒரு அகத்தூண்டுதல், ஒரு உள் ஒளி, உள் உணர்வு, இந்த அறிவை தேடி போவது. இப்போ அந்த வித்தியாசமான நாணயங்கள் ஏன் இருக்கிறது அப்படின்னு நாம் யோசிக்கும்போது, அப்போ விஜயநகர பேரரசு பற்றின அறிவு நமக்குள்ள, அது நினைவு நமக்குள்ள நம்முடைய மண்டைக்குள்ளே வரும். அப்புறம் அந்த அது போன்ற ஒரு அறிவார்ந்த ஒரு தர்க்கத்தை ஒரு சிறுகதைக்குள்ளே வந்து கொண்டு வர்றதா நான் பார்க்குறேன். அடுத்து வந்து முபின் மேம் சொன்னது போல் புத்தக கடை அப்படின்ற ஒரு சிறுகதை. அந்த புத்தக கடையை அவன் தேடிட்டே இருப்பான், அதே இடத்துல இருப்பான், திரும்ப திரும்ப தேடிட்டே இருப்பான். அதில் ஒரு விசேஷம் என்னன்னா, அவன் தேடுறதே ஒரு கதாபாத்திரமாக அந்த கதைக்குள்ளே வந்து இயங்கிட்டே இருக்கும். ஒரு இயங்கு மனோநிலையில் அப்படியே சுற்றிட்டே இருக்கும். கடைசியாக பார்த்தா அவன் வந்து காருக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு கனவு காண்கின்ற ஒரு மனோநிலை போல் அதில் வந்து இடம் பெற்றிருக்கும். அந்த காரில் வந்து ஒரு கண்ணாடியில் வந்து பனி படர்ந்திருக்கும். அந்த பனிக்குள்ளே இருந்து பார்க்கும்போது ஒரு உலகமாகவும், அதை வந்து அந்த பனியை வந்து தொடச்சிட்டு பார்க்கும்போது வேறொரு உலகமாகவும் அந்த புத்தக கடையில் இடம் பெற்றிருக்கும். அப்போது அந்த இடம் வந்து புத்தக கடையை தேடுறது, அந்த காலம் என்பது அவன் வந்து அந்த நனவெளிக்குள்ள அந்த கனவு நிலைக்குள்ள அவன் வந்து பயணிக்கிறதா நாம பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த போதி மரம் அப்படின்னு ஒரு கதை. அந்த போதி மரம் வந்து ஒரு சாதியை தாண்டுறது தான் அந்த கதை. ஒரு சாதியை வந்து அந்த தன்னுடைய சாதியை வேறு ஒன்றாக மாற்றுவதற்காக ஒரு கட்டத்துக்கு வரான். அவன் வந்து ஒரு அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குற ஒரு குமஸ்தா, யசோதை என்ற அந்த குமஸ்தா பெண் வீட்டில் வந்து தங்கிட்டு அவன் நேற்று நடந்த அந்த அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியை வந்து அவன் நினச்சி பார்க்கறதா அந்த கதை இருக்கும். அதில் வந்து பக்கத்தில் வந்து சாக்கடை இருக்கும், பஞ்சு குட்டிகள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இடம். காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சாதி ஒழிப்பு அப்படின்னு நாம் எடுத்துட்டா, சாதியிலேருந்து தாண்டணும்னு நாம் நினச்சா நமக்கு வந்து பெரியார் நினைவுக்கு வருவார். அந்த சாதி ஒழிப்பு போராட்டங்கள் எல்லாமே நமக்கு நினைவுக்குள்ளே வரும். இப்போ அந்த காலமும் நமக்கு இதோட இணை செய்யும். அப்போது இந்த இடமும் இந்த ஒதுக்கப்பட்டதும் இந்த இடமும் இணை செய்யும். அது இன்னொரு முறை வாசிக்கும் போது மோகன சொன்ன போல் அந்த பௌத்த குறியீடா, தொன்மத்தினுடைய குறியீடாகவும் அது பார்க்கலாம். அது வந்து அவரவருடைய வாசிப்பு, அது எத்தனை வாசிப்பு வேணாலும் எத்தனை அர்த்தத்தை வேண்டும் என்றாலும் அதில் பொருத்தி பார்க்கலாம் என்பதற்காக. அடுத்து வந்து இந்த ஹர்ஷவர்தனர் அறிவு அப்படின்னு ஒரு சிறுகதை இருக்கு. இந்த ஹர்ஷவர்தனர் அந்த கதை தொடங்கும் போதே அரண்மனையிலிருந்து புறப்பட்டார் வரும். இந்த ஹர்ஷவர்தனர் யாருன்னு கேட்டால் யுவாங் சுவாங் நண்பர் அல்லவா அப்படின்னு தான் அந்த கதை தொடங்கும். அப்போ வந்து யுவாங் சுவாங் அப்படின்ற அந்த பெயர் எந்த காலத்தில் நாம் வாசிச்சிருக்கோம், எந்த காலத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது அப்படின்னு பார்த்தோன்னா குப்த பேரரசு காலத்துக்குள்ள நாம வந்து போகிறோம். அப்போ குப்த பேரரசு காலத்தில் என்ன நடந்தது என்ற அந்த வரலாற்று தகவல்கள் நம்முடைய நினைவுக்குள்ள வரும். அப்போ அவர் வரும்போது ஒரு அரசன் அறிவை தேடி போகிறான். நாட்டில் இயல்பாக நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான். ஒருத்தர் சாவு வீட்டுக்கு போகிறான், திருமண வீட்டுக்கு போகிறான், குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கு, ஒருத்தன் வந்து வேலை விவசாயம் பார்த்துட்டு இருக்கான். இப்படி பார்த்துட்டு இருக்க சமயத்தில் கடைசியாக முடியும் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பிரசவத்துக்காக இன்னொரு வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி அந்த கதை முடியும். அப்போ வந்து மறு உற்பத்தி செய்கின்ற ஒரு விதத்தில் அந்த கதை முடிஞ்சாலும் அப்போ வந்து நமக்கு இந்த ஒவ்வொரு கதைகளும் அவருடைய எல்லா கதைகளுமே ஒவ்வொரு கதைகளும் அந்த இடமும் அந்த காலமும் வந்து நமக்கு வந்து கூட நமக்கு பயணிச்சுட்டே இருக்கும். அதில் வந்து இடைவெளிகள் இருக்கும், எல்லாமும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வாசிக்கும் போது இந்த பொது புத்தியிலிருந்து அறிவு வாதத்துக்கு அதுக்குள்ளே போய் நுழையிறது போல இருக்கும். இன்னொரு கதை, எல்லாரும் படிச்சிருக்க கதைகள் தான் இது. இது என்னோட நினைவிலிருந்து நானா அந்த காலமும் இடமும் என்பதற்கான பொருத்தி பார்த்த கதைகள் தான். இரட்டை என்ற ஒரு கதை. அந்த இரட்டை என்பது ஒரு மெக்கானிக் ஷெட்டு, ஒரு மலை மேலே ஒரு மெக்கானிக் ஷெட்டு. அங்கே வந்து அந்த முதலாளி அந்த முதலாளி கீழே ஒரு சின்ன பையன் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பான். ஒரு கதை சொல்லி ஒருத்தன் வந்து காரில் வந்து அதை வேடிக்கை பார்க்க வருவான். கார் ரிப்பேர் ஆயிருக்கும். அதை வேடி பார்க்க வரும்போது அந்த சிறுவனை அவன் வந்து கொடுமைப்படுத்துவான். அது ரொம்ப மோசமாக கொடுமைப்படுத்திட்டு போயிடுவான். அங்கே வந்து அவன் கேள்வியே கேட்க மாட்டான். ஏன் அந்த சிறுவனை கொடுமைப்படுத்துறன்ற கேள்வியும் வராது. அவன் அப்படியே அப்சர்வர் மாதிரி ஒரு கவனிச்சுட்டு அவன் வந்து போயிடுவான். திரும்ப 30 ஆண்டுகள் கழித்தும் அங்கே வரும்போது அதே இது அங்கே நடந்திருக்கும், அதே ஒரு மெக்கானிக் ஷெட்டு அங்கே இருக்கும், அந்த அமைப்பு மாறி இருக்கும், ஆனால் அதே மெக்கானிக் ஷெட்டு, அதே ஒரு முதலாளி. அந்த சின்ன பையனாக இருந்தவன் முதலாளியாக மாறி இருப்பான். அவங்கள இன்னொரு சின்னவன் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கேயும் வந்து அவர் அப்போ வந்து கோட்டு போட்டு வருவார், இப்போ கோட்டு இல்லாமல் வருவார். இப்படி அந்த இடமும் அந்த காலமும் நமக்கு வந்து அந்த கதைகளில் வந்து அப்படியே விரவி பயணிச்சுட்டே வரும். அடுத்த இன்னொரு கதை வந்து உங்களுக்கு பாரம்பரியம் என்பது இல்லையா என்பது உண்மையா எப்படின்ற ஒரு கதை. இதுலேயும் வந்து ஒரு ரயில் பயணத்தில் ராமநாதன் அப்படின்ற ஒருத்தன் வந்து ரயிலில் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காட்டுக்கு பயணிக்கிற அந்த ரயில் பயணத்தில் தொடங்கும் அந்த கதை. தொடங்கும் போது ஒருத்தன் கிரேக்கத்துலேருந்து ஒரு தத்துவவாதி கூட வந்துட்டே இருப்பான். உனக்கு வந்து எத்தனை தலைமுறை இருக்குது, பரம்பரை இருக்குன்னு 3 பேர் பேர் தான் சொல்லுவான். அப்போ 3 தலைமுறை தானா உனக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன செய்வார், அந்த வெளியே இருக்கக்கூடிய செடி கொடிகளை, மரம் செடி கொடிகளை பார்த்துட்டே போவார். அப்போது என்னுடைய காலம் வந்து என்னுடைய காலம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயற்கையோடு இணைந்தது. இது எல்லாமே வந்து அந்த கதைக்குள்ள காட்சி வர்ணனையா படிமமா அப்படி இருக்காது. அதை வந்து நாம வந்து உள் வாங்கிக்கிற மாதிரி, அதில் வந்து ஒரு உள் உணர்வு, அந்த ஒளி மட்டும்தான் நமக்கு பாய்ச்சுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நாம் வந்து பயணித்து அதை கண்டடைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இவருடைய கதைகளில் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு கதை, நீ புரிந்து கொள்வாய் இறுதியாக அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையும் அதே போல தான். மேற்கத்தியத்துக்கும் கிழக்கத்தியத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த முரணை பேசினாலும் இங்கே வந்து இந்த ராஜா அண்ணா, ராஜா அண்ணா இருவர் வந்து டெல்லியில் சந்தித்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் ஒத்துக்கலன்றது அந்த பொண்ணு போலாந்து நாட்டுக்கு போயிடும், இவன் வந்து இந்தியாக்குள்ளே வந்துடுவான். அப்படி வரும்போது இங்கே இவன் வந்து 12 வருஷம் கழித்து தனக்கு பிறந்த மகளை பார்ப்பதற்காக போலாந்து நாட்டுக்கு போகிறான். அங்கே போனால் அவளுடைய மனம் இந்திய மனமாக இருக்கிறது, இவனுக்கு வந்து போலந்து மனமாக வந்திருக்கு. அவன் பரவாயில்லன்னு பார்க்க போகிறான், ஆனால் அவளுக்கு வந்து இந்த இந்திய மனம், நான் வந்து என்னுடைய பொண்ணை காட்ட மாட்டேன், நீ வந்து புரிந்து கொள்வாய் இறுதியாக அப்படின்னு அந்த கதை முடியும். இப்படி ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் இந்த காலமும் இடமும் இணை செய்து குறுக்கு மறுக்காக அப்புறம் குத்துக்கோட்டாக இந்த இடைவெளியோடு பயணித்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.